வணக்கம் பாலமுருகன். ஆம்ஸ்ட்ராங்கோடைய இறப்பை வைத்து இங்கே பலர் பலவிதமான கருத்துக்களை கூறிக்கிட்டு இருக்காங்க. அதுல பா ரஞ்சித் இயக்குனர் வந்துட்டு ஒரு அறிக்கையை, ஒரு நீண்ட அறிக்கையை அரசுக்கு எதிராக, எதிராகங்கிற வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்த முடியும். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அவர் பகிரங்கமா எங்கள் மக்களை ஏன் காப்பாற்றவில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. இந்த வார்த்தைக்கு உள்ளே இருக்கக்கூடிய அரசியல் என்னங்கிறத பார்க்கலாம். பா ரஞ்சித் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் எந்த அளவுக்கு சினிமாவுல கலை வடிவத்தை வந்துட்டு மிக அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருந்தாலும், அவருடைய கருத்தியல் அப்படிங்கிற ஒரு அரசியல் வட்டத்தின் அடிப்படையில அவர் கொடுக்கக்கூடிய படங்கள் இருக்கு பார்த்தீங்கல்ல, அந்த படங்கள் என்ன மாதிரியான செய்திகளை இங்கே நமக்கு வழங்குகின்றன, பொது சமூகத்துக்கு வழங்குகின்றன அப்படிங்கிறத மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவர் அடிப்படையில வந்து ரஜினி எல்லா விதமான பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்கக்கூடிய எல்லா நடிகர்களை வச்சு படம் பண்ணினாலுமே அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஊடு சரடா இருக்கக்கூடிய விஷயம் திராவிடத்திற்கு எதிராக தனது கருத்தியலை கொண்டுட்டு வந்து முன்னாடி வந்து நிப்பாட்டுவது. அதாவது நாங்கள் அனைவரும் தாழ்த்தப்பட்டவர்களாக தாழ்த்தப்பட்டவர்களாக மாறியதற்கு இங்கே இருக்கக்கூடிய திராவிடம் அப்படிங்கிற திராவிட கருத்தியலை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் காரணம் அப்படிங்கிறத இவங்க மிக தெளிவாக ஒவ்வொரு இடங்கள்லையுமே இவங்க நிரூபிப்பதற்கு முயற்சி செய்யறாங்க. தெளிவாக இவர்கள் பண்ணக்கூடிய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்ப்பனியத்தை கைவிடுவது. அதன் அடிப்படையில தான் எந்த எந்த இடத்துல எல்லாம் இவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்றதோ அந்த இடங்களில் தொடர்ச்சியாக இவர்கள் பதிவு செய்யக்கூடிய விஷயம், இங்கே நடக்கக்கூடிய இப்ப நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு, இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இவங்க தான் காரணம். மூல பிரச்சனையை பற்றி இவர்கள் பேசுவது இல்லை, மூல அரசியலை பற்றி இவர்கள் தொடுவதே இல்லை, மூல அரசியலை பற்றி இவர்கள் கவலைப்படுவதும் இல்லை. இந்த கவலைப்படாத இடத்தில்தான் மிக தெளிவாக மிக தெளிவாக பார்ப்பனர்கள் வந்துகிட்டு இவர்களை வளர்த்து விடுகிறார்கள். ஆரம்ப காலகட்டத்துல இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய அந்த பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ரவிக்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்டையும் இந்த பார்வைதான் இருந்தது. ரஞ்சிதா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், மிக இவர்கள் எல்லாமே என்ன சொல்ற சொல்ல வர்றாங்கன்னா, இந்த இடைநிலை ஜாதியில இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இவர்கள் தான் எங்களுக்குரிய பரம எதிரிகள், எங்களை தாழ்த்தப்பட்டவர்களாகவும் ஒடுக்கப்பட்டவர்களாக மாற்றியதற்கு இவர்கள் தான் காரணம். ஆகையால் வந்துகிட்டு பார்ப்பனர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை, இவர்களை ஒடுக்கி விட்டால் போதும் எங்கள் சமூகம் முன்னேறி வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு புரிதலற்ற பார்வை இருக்கு பாத்தீங்கல்ல. இந்த புரிதலற்ற பார்வையின் அடிப்படையில தான் இன்னைக்கு இவர் விட்டுருக்கக்கூடிய அறிக்கையும் பேசுது. அதுல ரொம்ப ரொம்ப சாதாரணமா ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை சமூக நீதி, இதுதான் சமூக நீதி அரச மாடலா? எப்படி வந்துட்டு இந்த புறம்போக்கு கட்சி ஒண்ணு இருக்கு பாத்தீங்கல்ல, நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு இவனுங்கெல்லாம் வந்து எதுக்கு எடுத்தாலும் எவன் வீட்லயாவது புள்ள பிறந்தா கூட இதுக்கு ஸ்டாலின் காரணமான கூட பேசக்கூடிய எவ்வளவு எச்சத்தனமான வார்த்தைகளை பேசிட்டு இருக்கக்கூடிய அவனுக்கு எந்த வார்த்தைகள் எந்த சம்பவம் நடந்தாலும் இதுதான் திராவிட மாடல், இதுதான் உங்களுடைய ஸ்டாலின் மாடலா இப்படி கேட்டிருக்கக்கூடிய இடத்துல இதே மாதிரியான வார்த்தைகள் கொஞ்சம் நாகரிகமா மேல் நோக்கி வந்து இதுதான் சமூக நீதி அரசா, பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவங்க பார்க்கலையா வைக்கலையா இப்படி நேரடியாக குற்றம் சொல்லக்கூடிய இடத்துல நாம் கேட்கக்கூடிய இடம்னா, நீங்கள் ஏன் அந்த இடத்தில் ஒரு இறப்பு ஒரு கொலை நடந்திருக்கிறது என்றால் அவரை ஏன் நீங்கள் தமிழராக பார்ப்பதில்லை? இங்கே பார்ப்பான் எப்படி தன்னை பார்ப்பானாக பார்க்கின்றானோ, தன்னை ஒரு உயர் ஜாதிக்காரனாக பார்க்கின்றானோ, அந்த உயர் ஜாதி தன்மையின் அடையாளமாக என்னத்தை பார்க்கின்றானா, நான் உயர் ஜாதி, மற்றோர் எல்லாமே கீழ் ஜாதி, சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லி தெளிவுபட நம்மள வந்து சட்டத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஹிந்துவால டெபினேஷன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் அண்ணல் அம்பேத்கர் வந்து தெளிவாக சொன்னார், என் மீது குதிரை சவாரி ஏற்றப்பட்டிருக்கிறது, இந்த சட்டத்தை கொளுத்துவதற்கு யாராக முன் வருவார்கள் ஐயா, ஆனால் முதல் ஆளாக நானே இருப்பேன்னு சொல்லி அண்ணல் அம்பேத்கர் சொன்னார். அதன் அடிப்படையில உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய, உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய சூத்திர பட்டத்தை ஒழிப்பதுதான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். இந்த இடத்துலையும் எந்த இடத்துலையும் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த இடத்துலையும் இங்கே இடைநிலையில இருக்கக்கூடிய ஜாதியில இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கொம்பை சீவி விடக்கூடிய வேலையை மிக தெளிவாக இந்த பா. ரஞ்சித் செஞ்சு கொண்டிருக்கிறார். அவருடைய திரைப்படத்தில் இருக்கக்கூடிய கதாநாயகர்களும் இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர்கள் அனைவருமே புரிய மறுக்கிறார்கள். அதாவது நமது பொதுத்தன்மையான எதிரிகள் யார் அப்படிங்கிற விஷயத்தை நெருங்குவதற்கு இவர்கள் வந்து தெளிவாக வந்து மறுக்கிறார்கள். காரணம், இவர்கள் வளர்ந்து வந்திருக்கக்கூடிய இடம் அவர்களுக்கு போட்டிருக்கக்கூடிய பிச்சை என்று வேணுமானா சொல்லலாம். அதற்கு காலா என்கிற படத்திற்கு யார் ப்ரொடியூசர் பண்ணினாங்கிறது ஒரு உதாரணம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் அனைவருக்கும் பழைய காலத்துல எழுதியிருக்கிற மாதிரி வண்ணான் துணி துவைக்கிறவன், பாரு சக்கிலியன் செருப்பு தைக்கிறவன், ஐயர் இவர் மிகவும் நல்லவர், அந்த அடிப்படையில தான் இங்க ஓடிட்டு இருக்கு. எந்த ஒரு நாக்காவது பிஜேபியையும் ஆர் எஸ் எஸ் அடிவரடிகளாக செயல்படக்கூடியவர்கள் அனைவருமே, திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய அனைவருமே நன்றாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. ஒரு பொழுதும் ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கும் இந்த பார்ப்பன கூடாரங்களுக்கும் வந்துகிட்டு ஒரு பொழுதாவது இவர்கள் வந்து ஒரு எழுத்தையாவது எடுத்து எடுத்து போட்டிருப்பாங்க எடுத்து போட்டிருப்பார்களா அப்படின்னு கேட்டா செய்யவே மாட்டாங்க. அவர்களுக்கு வசதியாக கிடைச்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டை எதிர்க்கக்கூடிய விஷயம்தான். நாம் சொல்லக்கூடிய விஷயம் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது இரும்பு கரம் கொண்டு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே பொதுமக்கள் அப்படிங்கிற இடத்துல குழந்தைகள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, வயதானவங்க இருக்காங்க, மனிதர்கள் இருக்காங்க, அனைவருமே இருக்காங்க. ஜனநாயகம் இங்கே இருப்பதற்கான மூல காரணம் சட்டம் ஒழுங்கு சரிய சரியாக இருக்கும்போதுதான் ஜனநாயகம் என்கிற வார்த்தைக்கு மிக அற்புதமான ஒரு வடிவம் கிடைக்கும். இந்த இடத்தில் சட்டத்தை நான் கையில் எடுத்துக்கொள்வேன், நான் தான் உங்களை இயக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு திடீரென்று ஒருத்தர் வந்து மிரட்டாருன்னா அந்த சமூகம் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா பதட்டம் அடையும். அந்த பதட்டம் அடையக்கூடிய சூழலில் தான் அங்கே அரசு வந்துகிட்டு அவர்களை கவனம் செலுத்தும். அங்கே அது அந்த அந்த இடத்துலதான் காவல்துறையை வந்து அவங்க போட்டு வச்சிருக்காங்க. அதற்கு முன்னால் என்னமோ திமுக கவர்மெண்ட் இன்னைக்கு வந்துதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, என்றைக்கு அரசு என்று ஒன்று கட்டமைக்கப்படுகிறதோ அந்த இடத்துல வந்துகிட்டு சட்டம் ஒழுங்கு என்று நீங்கள் கட்டமைக்கப்படுகிறதோ அதுக்கு பின்னாடியே சட்டம் ஒழுங்கற்ற தன்மை என்று ஒன்று இருக்கத்தான் செய்யும். ரெண்டாவது, திருமணம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடை நீங்க பண்ணீங்கன்னா விவாகரத்து என்கிற ஒரு ஏற்பாடும் இருந்துதான் ஆகும். அதன் அடிப்படையில அதை எந்த அளவுக்கு ரேஷியோ பண்றீங்க, எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்றீங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆரம்ப காலகட்டத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய பெரிய வியாதிங்கிறது வந்துட்டு இந்த ரவுடிசம். இந்த ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணணும். இந்த இடத்துல வந்துட்டு எங்கள் மக்கள் அப்படின்னு சொல்லி நீங்க நடந்திருக்கக்கூடிய பிரச்சனையை சுருக்க பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய மோசமான அந்த சமூகத்துக்கே செய்யக்கூடிய துரோகமான வேலையை தான் இருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் இந்த ரஞ்சித் வகையராக்கள், இந்த மாரி செல்வராஜ் வகையராக்கள், இந்த ரவிக்குமார் வகை வகையராக்கள் எல்லாமே ஒரு நாளாவது பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய, ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி இவர்கள் இந்த நாக்கு பேசியிருக்குமா? அப்போ நாம் அனைவரும் எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணல் அம்பேத்கரை நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன் என்று கேட்டால் தந்தை பெரியாரே அண்ணல் அம்பேத்கரை வந்து தலைவர் என்று ஏற்றுக்கொண்டார். ஆகையால் எங்களுக்கு எந்த வகையுமே அண்ணல் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்வது தயக்கம் இல்லை. நூற்றுக்கு இந்த நாக்கு பெரியாரை எத்தனை முறை உச்சரிக்கின்றதோ அதற்கு ஈடு இணையாக ஏன் அதற்கு மேலாகவும் அண்ணல் அம்பேத்கரை உச்சரிக்கின்றது, அம்பேத்கரை வாசிக்கின்றது, அம்பேத்கரை தொழுகின்றது, அம்பேத்கரை வந்து பின்பற்றுகின்றோம். அப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன் உங்களால் பெரியாரை தொட முடியவில்லை? ஏன் பெரியாரை உங்களால் பேச முடியவில்லை? பெரியார் என்றால் நீங்கள் கட்டமைக்கக்கூடிய அந்த ஜாதிய வம்மத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய அரசியலின் நிலைப்பாடு என்ன? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ஒரு பொழுதாவது பெரியார் அப்படிங்கிறவர் வந்துட்டு அந்த சமூகத்துக்கு ஆனவர் என்று உங்களுடைய மனம், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நேர்மையான மனம், உங்களுக்குள்ள ஒரு அறம் செயல்பட்டிருந்தால் பெரியாரை நீங்கள் ஒத்துக்கொள்வீர்கள். ஆனால் ஒரு பொழுதும் நீங்கள் பெரியாரை ஏற்றுக்கொள்ளாமல் அண்ணல் அம்பேத்கரை முன்னிலைப்படுத்துகிறீர்கள் என்றால் அம்பேத்கர் அவர்களையும் நீங்கள் உள்ளே சுருக்கத்தான் பார்க்கிறீர்கள், ஜாதியின் வட்டத்துக்குள் சுருக்கத்தான் பார்க்கிறீர்கள். அதன் அடிப்படையில தான் நீங்கள் வந்து எந்த காரியத்தை, எந்த பிரச்சனைக்கும், எந்தவித நிகழ்ச்சிகளையும் செயல்பாடுகள் முன்னிலைப்படுத்தீங்கன்னா உங்களுடைய சூத்திர தன்மையுடைய வெளிப்பாடத்தான் முன்னிலை வச்சுட்டு அதற்கு காரணம் இங்கே பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய இடைநிலை சாதிக்காரர்கள் அப்படின்னு சொல்றீங்களே, குறைந்தபட்சம் உங்களுக்கு அறம் தான் நம்ம கிட்ட கேட்கிறோம். நேர்மையாக சிந்திக்கவே மாட்டீங்களா? இந்த இடத்துல வந்துட்டு மிக அற்புதமாக சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவராக இருக்க இருப்பவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவர்கள் மிக துல்லியமாக இங்கே இருக்கக்கூடிய இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பொழுதும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடையாது, அனைத்து மக்களுக்குமானது. ஏன் பார்ப்பன சமூகத்தில் ஒரு பெண்கள் பாதிக்கப்பட்டால் கூட முதல் இடத்தில் வந்து நின்று அவர்களுக்காக கேள்வி கேட்போம். கடை நிலையில் இருக்கக்கூடிய அருந்ததி சமூகத்தில் ஒரு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் கூட அங்கேயும் நாங்கள் வந்து நிற்போம். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மட்டும் தேர்ந்து செய்வதே முறைங்கிற மாதிரி அங்கே இருப்பவர்கள் அனைவரும் மக்கள். மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகின்றது என்றால் அந்த இடத்தில் நாங்கள் வந்து நிற்போம். அதுதான் நேர்மையான அரசியல். அந்த அரசியலை யாரிடம் அவர் கற்றுக்கொண்டார் என்றால் இங்கே இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர் வீரமணியிடம் அவர் கற்றுக்கொண்டார். அவரிடம் தான் அவர் சொன்னார், பேசாமல் நான் வந்து இயக்கத்தை கலைத்து விட்டு இயக்கத்தை இயக்க பணி செய்து விட்டு செய்து விடலாமா என்று இருக்கும் போது ஆசிரியர் வழிகாட்டினார். நீங்கள் உங்கள் மீது மக்களுக்கு மிகப்பெரிய லட்சக்கணக்கான மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார், நீங்கள் அரசியல் பணியை செய்யுங்கள், அதுதான் தூய்மையான அரசியல். நீங்கள் பா ரஞ்சித் அவர்களே, உங்களை நாங்கள் குறை சொல்லவில்லை, உங்களில் அரசியலின் பார்வையில் பழுது இருக்கின்றது. நீங்கள் ஒரு பொழுதும் திராவிடர் இயக்கத்தையோ தந்தை பெரியாரையோ நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அதற்காக நாங்கள் வருத்தப்படவில்லை. நீங்கள் உங்கள் சமூகத்தின் தலைவராக யாரை பார்க்கிறீர்களோ, யாரை கட்டமைக்கிறீர்களோ அவர்களிடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்வது என்பது இன்றியமையாதது. அதற்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு தலைவர், நேர்மையான தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவர்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் நீங்கள் இனிமேல் வரும்போது செயல்படுங்கள். மற்றபடி இங்கே நடந்திருக்கக்கூடிய இந்த கொலையை யாருமே வந்துகிட்டு ஏற்றுக்கொள்ளவில்லை. அது சட்டம் ஒரு சட்டம் பார்த்துக் கொள்ளும். நேற்று வந்திருக்கக்கூடிய கமிஷனர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இங்கே இருக்கக்கூடிய ரவுடிகளுக்கு எந்த மொழியில் பேச வேண்டுமோ அந்த மொழியில் நாங்கள் பேசுவோம். இந்த வரைக்கும் தான் நாம பேச முடியும். மற்றபடி அவங்க அவங்களுடைய செயல்பாடுகளை காட்டுவோம். அதை விட்டுவிட்டு ஏன் இது கேட்கல, அதை ஏன் நீ கேட்கலன்னு சொல்லிட்டு கேட்கும் போது இந்த இடத்தில் யார் பலனடைவார்கள் என்பதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஆரம்பிக்கலாங்களா?